பொதுவா நம்மள நிறைய நபர்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்காக பஸ்லயோ இல்லாட்டி ட்ரெயின்லயோ அப்படி இல்லாட்டி பிளைட்லயோ டிக்கெட்டை நம்ம புக் பண்ணி வைப்போம். அப்படி புக் பண்ணி வச்ச நம்மள நிறைய நபர்கள் என்ன செய்வோம்னா, இல்ல அந்த ஊருக்கு நம்ம போவேணாம், இல்லாட்டி அந்த நேரத்துல நம்ம வேற ஒரு பிளான் வச்சிருக்கோம், அதனால நம்ம புக் பண்ண டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்மளுடைய போனை எடுத்து அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணுவோம். அப்படி நம்ம கேன்சல் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த பஸ் நிறுவனமோ இல்ல பிளைட் நிறுவனமோ இல்ல ரயில்வே நிர்வாகமும் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, நம்ம கட்டின அமௌண்ட்ல இருந்து ஒரு பாதி அமௌண்ட்டையோ இல்லாட்டி கால்வாசி அமௌண்ட்டையோ நமக்கு ரீஃபண்ட் அப்படிங்கிற பேர்ல நமக்கு திருப்பி அனுப்பிடுவாங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம எல்லா நபர்களுக்குமே தெரியும். ஆனா இதே மாதிரி நம்ம பிளைட் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு நம்ம கேன்சல் பண்ணாலோ இல்லாட்டி நம்ம கேன்சல் பண்றதை விட பிளைட் நிறுவனம் உங்களுடைய டிக்கெட்டை நாங்க கேன்சல் பண்ணிட்டோம், இல்லாட்டி உங்களுடைய பிளைட்டையே நாங்க கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரீசனுக்காக நம்மளுடைய டிக்கெட்டை கேன்சல் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒரே பனி மூட்டமா இருக்கு, இல்லாட்டி வானத்துல புகைகளா இருக்கு, அதனால பிளைட்டை இன்னைக்கு நம்மளால டேக் ஆஃப் பண்ணி உங்களுடைய இடத்துக்கு எங்களால கொண்டு போய் சேர்க்க முடியாது, அதனால உங்களுடைய டிக்கெட்டை நாங்க கேன்சல் பண்ணிடுறோம், இல்லாட்டி உங்களுடைய பிளைட்டையே நாங்க கேன்சல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணுவாங்க. அப்ப இப்படி கேன்சல் பண்ணக்கூடிய நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த மாதிரியான நேரங்கள்ல பிளைட்ல ஆல்ரெடி ப்ரீ புக் பண்ணவங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு பிளைட்ல போக போறோம் அப்படின்னா நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் காசெல்லாம் கொடுத்துருப்போம். அப்ப அவ்வளவு பணத்தை கட்டினதுக்கு அப்புறம் உங்களுடைய பிளைட் கேன்சல் ஆயிருச்சு அப்படி இல்லாட்டி உங்களுடைய பிளைட் டிலே ஆகும், அதனால உங்களுடைய டிக்கெட்டை நாங்க கேன்சல் பண்றோம், இல்லாட்டி பிளைட் டிலே ஆனனால நீங்க வந்து ஏர்போர்ட்ல ஒரு அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா இப்ப சென்னையில இருந்து நம்ம பெங்களூர் போறதுக்காக பிளைட் புக் பண்றோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பிளைட் டிக்கெட் ஐயாயிரம் ரூபாய் இருக்கும். ஆனா இந்த சென்னையில இருந்து பெங்களூர் போறதுக்கான பிளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு மூணு மணி நேரம் லேட் ஆகும், ஏன்னா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, வானத்துல மேகமூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களுக்காக இந்த மாதிரி டிலே பண்றது வழக்கம் தான். அப்போ இப்படி நம்மள டிலே பண்ணாங்கன்னு சொன்னா நம்ம ஏர்போர்ட்லயே உட்காந்துக்கிட்டு இருப்போம். அதாவது சென்னையில இருந்து பெங்களூர் போறதுக்கே பிளைட்ல ஒரு மணி நேரம் தான் ஆகும். ஆனா ஏர்போர்ட்ல நம்மளுடைய மூணு மணி நேரத்தை அவங்க நம்மளுடைய நேரத்தை எடுத்துருவாங்க. நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த மாதிரியான நேரங்களை நமக்கு அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அதே போல நம்மளுடைய பிளைட் ஒருவேளை கேன்சலே ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் சில கைட்லைன்ஸ், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த மாதிரியான நேரத்துல நம்மளுடைய நேரம் வீணாக்கப்படுதுன்னா சட்டப்படி நம்ம என்ன மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா ரீசெண்டா நான் கூட மலேசியால இருந்து சென்னை வரதுக்காக Ticket Book பண்ணியிருந்தேன். அந்த ஒரு பிளைட் மூணு மணி நேரம் டிலே ஆனனால நாங்க அங்க போய் நஷ்ட ஈடு கேட்டோம். அப்ப கேட்கக்கூடிய நேரத்துல அவங்க சில வெள்ளி, அதாவது அந்த நாட்டு காசுக்கு வெள்ளின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர் காசுக்கு எட்நூறு ரூபாய் கிட்ட வரும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம உணவு சாப்பிடுறதுக்கான ஒரு வவுச்சர் ஒண்ணு கொடுத்தாங்க. போய் நீங்க எங்க வேணாலும் எட்நூறு ரூபாய்க்கு இந்த ஏர்போர்ட்குள்ள சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இது பிளைட்டு மூணு மணி நேரம் டிலே ஆனதுக்கு தான். இதுவே ஒருவேளை பிளைட்டு இன்னைக்கு வராதுங்க, உங்க பிளைட்டு நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அவங்க வேற சில விஷயங்களை செய்யணும். அப்ப இந்த மாதிரி நம்மளுடைய உரிமைகள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம போகக்கூடிய பிளைட் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிலே ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ஒரு கைட்லைன்ஸ் படி அவங்க நமக்கு ஃபுட்டும் ட்ரிங்க்ஸும் அரேஞ்ச் பண்ணணும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நான் அது லஞ்ச் நேரமா இருக்கட்டும், இல்லாட்டி டின்னர் நேரமா இருக்கட்டும், இல்ல ஈவினிங் நேரமா கூட இருக்கட்டுமே, அவங்க பிளைட் ரெண்டு மணி நேரம் டிலே ஆயிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க நமக்கான ட்ரிங்க்ஸையும் நமக்கான ஃபுட்டையும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். ஒருவேளை உங்களுடைய பிளைட் இன்னைக்கு வராது, நாளைக்கு தான் வரும், நாளைக்கு தான் நாங்க டேக் ஆஃபே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க நம்ம தங்குறதுக்கான ரூமை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நாளைக்கு தான் பிளைட் வரும் அப்படின்னு சொன்னா ஏர்போர்ட்லயே நைட்டு ஃபுல்லா உட்காந்துக்கிட்டு இருக்க முடியுமா, இல்ல ஏர்போர்ட்லயே நம்மளால வெயிட் பண்ண முடியுமானா அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா இது நம்மளுடைய மிஸ்டேக் கிடையாது, அந்த ஏர்லைன்ஸோட மிஸ்டேக். அப்ப அவங்க நம்ம பேசஞ்சர்ஸா எத்தனை பேர் இருக்காங்க, நூறு பேர் பேசஞ்சர்ஸ் இருக்காங்கன்னா நூறு பேருக்குமே அவங்க தங்குறதுக்கான அக்காமடேஷனை அவங்க தான் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சட்டம் சொல்லுது. ஒண்ணு, நம்மளுடைய பணத்தை அவங்க ஃபுல்லா ரீஃபண்ட் பண்ணிடணும், அப்படியும் இல்லாட்டி வேற ஒரு பிளைட் அரேஞ்ச் பண்ணி நம்ம டிராவல் பண்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சில விமான நிலையங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸே என்ன செய்வாங்கன்னா, மக்கள் தான் பெருசா கண்டுக்கல, நம்ம எதுக்கு இது பண்ணணும், அவங்க இன்னும் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாலும் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்வாங்க. அப்போ மக்களா இருக்கக்கூடிய நம்ம அதுல விழிப்புணர்வோட இருந்துகிட்டு இந்த மாதிரியான சட்டங்கள் இருக்கிறது தெரிஞ்சு நம்ம கேட்டா மட்டும்தான் நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்கு கோர்ட்ல போயெல்லாம் நம்ம பெருசா பண்றதை விட நம்மளே இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே இதை கேட்டாலே அவங்க அதை செஞ்சு கொடுத்துருவாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை ஏதாச்சும் ஒரு விமான நிலையம் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு ஏர்லைன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு தர மாட்டோம்னு சொல்றாங்க, எங்களுக்கு பிளைட் டிலே ஆச்சு ஆனா காசு தர மாட்டேன்றாங்க, எங்களுக்கு பிளைட்டே கேன்சல் ஆயிருச்சு ஆனா ஃபுல் ரீஃபண்ட் தர மாட்டோம் பாதி தான் தருவோம்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தா கீழே தெரியக்கூடிய இந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு அவங்களை பத்தி நம்ம புகார் அளிக்கலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. விமானம் தொடர்பாக இல்ல வேற சில விஷயங்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா அதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தின வீடியோவை நான் ஷேர் பண்றேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ரெகுலரா பிளைட்ல போறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பக்கம் நம்மள மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.